வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் உடன் திமுக டீலிங்கா? திருமாவளவன் திடீர் பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. என் மீது கை வையுங்கள் என விஜய் அவர்கள் சவால் விடுத்தும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று திருமாவளவன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் விஜய் ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்ய அரசு காவல்துறையும் அச்சப்படுகிறது அல்லது திமுக அரசுக்கு விஜய்க்கும் மறைமுக டீலிங் என்ற கேள்வி எழுகிறது என்று திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாதது குறித்து காரணத்தை காவல்துறை சொல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் தற்பொழுது பாஜக, அதாவது விஜயை வைத்து பாஜக போடும் பிளான்கள் பலிக்காது அப்படின்றது குறிப்பிட்டிருக்கார் திருமாவளவன். அதாவது விஜய் ஆபத்தான அரசியலை கையில் எடுத்திருப்பதாக கூறியுள்ள திருமாவளவன், கொள்கை எதிரியாக அறிவித்தும் விஜயை பாதுகாக்க பாஜக வருவது சந்தேகத்தை எழுப்புவதாக கூறியிருக்கிறார் திருமாவளவன். மேலும் பாஜகவின் தூண்டுதலால் தான் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார் என்றும் பேசியுள்ளார் திருமாவளவன். மேலும் விஜயை பாஜக கூட்டணியில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள் எனவும் தனியாக நிற்க வைத்து வாக்குகளை பிரிப்பதே அவர்களது நோக்கம் என்றும் திருமாவளவன் கூறியிருக்கிறார். மேலும் தற்பொழுது கரூர் துயரம் உணர்வுபூர்வமாக விஜய் வருந்தவில்லை என்றும் அவர் முகத்தில் எந்த சோகமும் தெரியவில்லை என்றும் முதல்வர் ஸ்டாலின் சீண்டுவதே அவரது நோக்கமாக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார் திருமாவளவன். மேலும் வீட்டில் இரங்கல் கூட்டத்தை கூட நடத்தாமல் 3 நாட்கள் அமைதியாக இருந்துவிட்டு கரூர் விஷயத்தில் பாஜகவினர் பேசிய பிறகே விஜய் வீடியோ வெளியிட்டதாக திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் டிஎன்னில், அதாவது தமிழகத்தில் திமுக மீது வெறுப்பை பரவிவிட RSS அனுப்பிய நபர்தான் விஜய் என திருமாவளவன் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் தமிழகத்தில் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என ரஜினிக்கும் RSS அழுத்தம் கொடுத்ததும் என்று அதன் பிடியில் சிக்காமல் ரஜினி அமைதியாக ஒதுங்கி கொண்டதாகவும் கூறியுள்ளார். ரஜினிக்கு பதவி அதிகாரத்தின் மீது மோகமில்லை, ஆனால் சிஎம் நாற்காலியில் உட்கார வேண்டும் என்ற மோகத்தில் விஜய் திமுகவை சாடுவதாக அவர் விமர்சித்துள்ளார். மேலும் இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.